வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார் இன்று ஓர் இனிய தகவல். சிரித்து வாழப் பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழப் பழகு, பொய்கள் உன்னை நெருங்க அவைகள் சிந்திக்கும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள், வாழ்க்கை சிறகடித்து ஓடும். நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நாம் இருக்க வேண்டியிருக்கிறது. அதனால் குள்ள நரியின் புத்தி கொஞ்சமாவது இருக்க வேண்டும். குழி பறிக்க அல்ல, அடுத்தவர் பறிக்கும் குழியில் விழாமல் இருக்க சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அன்பன் பண்ணையார்.